வணக்கம், MaayaM Studios KALAM நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் kallakurichi விவகாரம் இருக்குல்ல, இதை பற்றி தான் பல விஷயங்களை பேச போகிறோம். இதை பற்றி முழுக்க முழுக்க பேசுறதுக்காக பிரபல புலனாய்வு பத்திரிகையாளரான திரு ரிஷி அவர்கள் தான் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. Welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். ஏங்க, ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி தண்டிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயே தான்
உதாரணத்துக்கு நம்ம இதே எடுத்துக்கலாமே, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் சார், என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கள்.
இப்போ முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேரில் நியாயமான அக்யூஸ்ட் யாராவது இருப்பானாங்க?
ஆனால் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு வர்ற பசங்களாக இருக்கட்டும், அதுக்கு ப்ரிப்பேர் பண்ண பசங்களாக இருக்கட்டும், இவங்களும் உள்ள அவங்களும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்காங்க ஒரு பையன், பாவம், அந்த பையனை பிடிச்சி தூக்கிக்குள்ள போட்டாங்க.
எனக்கு என்னென்னா, இப்போ ஒருத்தரை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா முகாந்திரம் இருக்கணும்ல சார்.
கண்டிப்பாக.
போலீஸ் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் வீடியோ ஃபுட்டேஜஸ் அடிப்படையில் இது போல் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோன்றாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் சார்ந்த ஆதாரமும் போலீஸ் கிட்ட இருக்குமா?
அதாவது இவங்க பிடிச்சவங்க எல்லாருமே அப்பாவிங்க. என்ன ஆதாரத்தை வச்சு பிடிச்சாங்க இவங்க? கோர்ட்டில் போட்டு காமிச்சிருக்காங்களா? ரிமாண்ட் பண்ணும்போது ஃபுட்டேஜ் காமிச்சிருக்காங்களா? அதெல்லாம் கேஸ் விசாரணையில் தான் வரும். இப்போ நீங்கள் நடுவரும் கேட்க மாட்டார், யாரும் கேட்க மாட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் கார்டு வச்சு எதுவுமே கொடுத்தாங்கன்னா ரிமாண்ட் நெக்ஸ்ட், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து சார்ஜ் ஷீட் போட்டு கேஸ் நடக்கும்போது அதுக்கு தேவையான ஆவணங்கள், அதுக்கு தேவையான சாட்சியங்கள், அதுக்கு தேவையான சாட்சி, நேரில் கண்ட காட்சி, டிஜிட்டல் விட்னஸ்ஸு, இதெல்லாம் வரணும்.
ஒவ்வொருத்தருக்கும் இது மாதிரி பண்ணாக்கா இழுத்துட்டு போயிடும்.
எல்லாம் முந்நூற்றி இருபது பேருக்கும் இவங்க இந்த மாதிரியான சாட்சிகளை கோர்ட்டில் எட்டுன்னு வந்து நிப்பாட்டணும், கோர்ட்டில் காமிக்கணும்.
ஆனால் இது ரொம்ப பாசிபிள் இல்லாத விஷயமாச்சு சார்.
அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல உங்களுக்கு, இதை நீங்கள் கண்காணிச்சிக்கினே இருங்க. இந்த வழக்கு என்ன நிலைமையில் போகுது பாருங்கள்.
கிட்டத்தட்ட எல்லா வழக்கு சாயல் மாதிரி தான் இதுவும் இருக்கும்.
கண்டிப்பாக
ஒரு சில மாதங்கள் வரைக்கும் கடந்து போயிட்டு அப்புறம் எல்லாருமே விடுதலை,
அவ்வளோதான், விடுதலைன்னு கூட இருக்காது. இவங்களே கேஸை டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுவாங்க போலீஸை,
இதுக்கு மேலே நம்ம தலையில் வச்சு உருள முடியாதுப்பா அப்படின்ட்டு.
இவங்களே கேஸை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க.
ஓகே சார், இந்த அஃபென்ஸில் ரெண்டு இருக்கா சார். ஒன்று சாதாரணமாக சொல்கிறது, இன்னொன்று வந்து சீரியஸ் அஃபென்ஸ்னு பிரிச்சிடும் நம்ம. இந்த கலவரத்தில் ஈடுபட்டவங்க அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது பண்ணப்பட்டு இருக்காங்க. இதில் கொஞ்சம் செகண்டரியாக போய் பார்த்தீங்கன்னா பசங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இது ஆக்சுவலாக சீரியஸாக பார்க்கலாமா நம்ம? ஏன்னா அந்த பசங்களோட அத்தாட்சி அது வாழ்க்கை வேறு.
வாழ்க்கை இல்லை,
அதை எரிச்சிருக்காங்கன்னா அவங்க எந்த மோட்டோவில் பண்ணியிருக்கணும்னு சொல்லி நம்ம அந்த போஸ்ட் படியில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி ஆட்களுக்கு தண்டனைன்றது கொஞ்சம் அதிகமாக கிடைக்குமோ நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா.
கிடைக்கும் கிடைக்கும். ஏன்னா இது வந்து வாழ்வாதாரம் ஒன்று, சாட்சியங்களை கலைச்சது, இதெல்லாம் கொஞ்சம் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு அதான். ஆனால் நீங்கள் வந்து ரியல் அக்யூஸ்டு பிடிக்கணும்.
சும்மா போகிற வரவங்களை பிடிக்கக்கூடாது.
போகிற வரலாம் பிடிச்சா கேஸ் நிற்காது.
சரி, உங்களோட அனுமானம் படி சார், நீங்கள் இவ்வளோ தூரம் இந்த ஒரு வழக்கு சார்ந்து பேசியிருக்கீங்க, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேரில் எத்தனை பேர் அப்பாவியாக இருக்கலாம்னு நீங்கள் யூகிக்கிறீங்க?
எனக்கு வந்து அந்த முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பேரும் அப்பாவியாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
அதுக்கு வாய்ப்பு இருக்காதுல்ல சார். ஏன்னா போலீஸ் ஒரு பத்து பதினஞ்சு பேரையாவது உண்மையான குற்றவாளி சொல்லி கைது பண்ணியிருக்க மாட்டாங்களா?
எனக்கு என்னவோ அது நம்பிக்கை இல்லைங்க.
கண்டிப்பாக அது பிடிக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். ஏன்னா ஆமாம், யாராவது சொல்லியிருப்பாங்க, இவனை பிடிங்க அவனை பிடிங்க, யார்கிட்டயாவது சொ கேட்டிருப்பாங்க, யாராவது சொல்லியிருப்பாங்க, வேண்டாதவனை காமிச்சிருப்பாங்க, பிடிச்சிருப்பாங்க
எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க அதை? அது அந்த பக்கம் இருக்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஆட்களாக இருந்தாங்கன்னா ஓகே.
கண்டிப்பாக. இதை வந்து நான் போலீஸ் வந்து குற்றம் சாட்டணுன்றதுக்காகலாம் நான் சொல்லலை. ஏன்னா போலீஸை குற்றம் சாட்டி
இல்லை, நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக போலீஸ் கூட ட்ராவல் பண்ணவங்க, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறப்ப ஷாக் ஆகுது எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், இது என்னை பொறுத்த வரைக்கும் அது சாதாரண விஷயம். உங்களுக்கு வேணால் அது பெரிய விஷயமா இருக்கலாம், முந்நூற்றி இருபது பேர் அரெஸ்ட் பண்ணது அப்படின்னு சாதாரணமாக. எனக்கு வந்து இது சாதாரண விஷயந்தான். இது வந்து அதே மாதிரி சாதாரணமாக தான் முடியும். நீங்கள் வேணால் பாருங்கள், சாதாரணமாக தான் முடியும். நீங்கள் வந்து இது வந்து பெருசாலாம் நினச்சிங்கன்னா போகாதீங்க, புரியுதுங்களா? நம்மளுடைய டார்கெட் என்னென்னா அந்த பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும். அந்த பிள்ளைக்கு என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, என்ன ஆல்டர் பண்ணாங்க, ஐபிசி முந்நூற்றி அஞ்சு போட்டாங்களா, இந்திய தண்டனை சட்டம் முந்நூற்றி அஞ்சு, இந்திய தண்டனை சட்டம் முந்நூற்றி ஆறு, முந்நூற்றி ஆறு வந்து மேஜர் மேற்பட்டவங்க வந்து தூண்டுதலுக்கு ஆளானவங்களா, தற்கொலைக்கு தூண்டியவர்களா இருக்கணும்.
பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க. ம்,
இறந்து போனாங்களே த இப்போ பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க தூக்கு மாட்டிக்கிறாங்க, இல்லை தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அதுக்கு தூண்டுதலாக இருக்காங்கன்னா முந்நூற்றி ஆறு போடுவாங்க. இறந்து போன ப பிள்ளை எதுவாக இருந்தாலும், பையனாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் மைனர், பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களாக இருந்தாங்கன்னா அதுக்கு செக்ஷன் வேறு. அதாவது மைனர் பொண்ணாக இருந்தால் இருக்கணும். அதுக்கடுத்து மனநிலை பாதிக்கப்பட்ட நபராக இருக்கணும், மனநிலை வந்து குன்றியவங்களாக இருக்கணும், மயக்கமாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஆட்கள்லாம் போய் தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு அதுக்கு தூண்டுதலாக இருக்கிறவங்க யாரோ அவங்க மேலே இந்திய தண்டனை சட்டம் முந்நூற்றி அஞ்சு பிரிவின் கீழ் பதிவு செய்வாங்க. இது ஒரு நம்ம வக்கீல் தாங்க சொன்னார்.
அதாவது ஃபுல்லாக சீரியஸ் அஃபென்ஸ் தான் இது. ஆ,
ஆமாம், அந்த அதான் நான் சொன்னேன். அதாவது நம்ம புஷ்பதேவன் அட்வொகேட்டுக்கிட்ட நான் பேசுகிறேன்.
அதாவது இந்த செல்வி தரப்பு வழக்கறிஞர்,
ஆமாம் ஆமாம், கேட்கும்போது அவர் தெளிவாக என்ன சார் த்ரீ not six போட்டிருக்காங்களா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை சார் த்ரீ not five போட்டிருக்காங்க அப்படின்னு இவர் விளக்கமாக சொல்கிறாரு.
அதாவது அந்த kallakurichi மாணவி இறந்த வழக்கு.
ஆமாம், இறந்த வழக்கு.
ஓகே,
அப்புறம் நான் வீட்டில் வந்து பார்க்குறேன், மைனர் ஆக்ட் மேஜர் ஆக்ட் எடுத்து பார்க்கும்போது முந்நூற்றஞ்சில் தெளிவாக சொல்லியிருக்கு. இவர் சொன்ன வாக்கியத்தை அப்படியே சொல்லியிருக்கு. என்னன்னா டெத் சென்டென்ஸ் கொடுக்கலாம்னு சொல்லுது. முந்நூற்றி அஞ்சில் வந்து நீங்கள் தூக்கு தண்டனை கொடுக்கலாம், ஆயுள் தண்டனை கொடுக்கலாம், பத்து வருஷம் தண்டனை அப்படின்னு இருக்குது புக்கில். இப்போ மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கலாம், அப்படி ஆளாகி கொலை செய்யப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு தெரியாது, நம்ம அதை பேசவும் இல்லை. அப்படி இருந்தாலும் three seventy six, three seventy seven, three nought two இதெல்லாம் போடுவாங்க. எப்படி போட்டாலும் இந்த முந்நூற்றி அஞ்சே வந்து உங்களுக்கு தூக்கு தண்டனை வந்துடுதே. அவங்களுடைய ப்ரேயர் இருந்தாலும், அதாவது என்னுடைய மகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படி அவங்க சொன்னாலும் கூட முந்நூற்றி ரெண்டு செக்ஷன் போடுவாங்க.
கொலை வழக்கு, அதுக்கே தூக்கு தண்டனை தான். இந்த முந்நூற்றஞ்சிலே தூக்கு தண்டனை தானே வருது. அப்படின்னும் போது த்ரீ not two alter பண்ணாமையே இந்த முந்நூற்றஞ்சிலேயே அவங்க ப்ரொசீட் பண்ணலாம் கேஸை. ஆமாம்,
நீங்கள் அந்த செல்வி தரப்பு வழக்கறிஞர்கிட்ட பேசணும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அவங்க என்னென்னலாம் சொன்னாங்க சார் உங்ககிட்ட புதிய தகவல்கள்?
அதான் நான் என்ன சொன்னேன், சார் இப்போ இந்த வழக்கு எப்படி போயின்னு இருக்கு, என்ன பண்ணின்னு இருக்கீங்க, இதான் அப்டேட்ஸ் உண்டா அப்படின்னா ஒன்றுமே கிடையாது சார். சார் என்ன சார் ஒன்றுமே கிடையாது சார், கேட்டால் சொல்லவே மாட்டேங்கிறாங்க சார்.
லாயர் கேட்டாலும்
ஆ சொல்லவே மாட்டேங்கிறாங்க சார், என்ன சார் பண்ண முடியும் அப்படின்னா. என்ன சார் நீங்கள் லாயர் ஆஸ் நீங்கள் கேட்கலாமே அப்படின்னு சொன்னேன். இல்லை சார் அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. இதில் இன்னொன்று இருக்குது, இவங்க பேரண்ட்ஸ் தரப்பு லாயரை விட்டுருங்க, பேரண்ட்ஸ் தரப்பில் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டாலும் கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது, உங்களுக்கும் எனக்கும் உரிமை கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க அக்ரிவ்டு பார்ட்டி அவங்க அவங்க கேட்கலாம். இப்போ அவங்க கேட்கும்போது கூட போலீஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்வெஸ்டிகேஷன் is going on, புலன் விசாரணை நடந்துட்டுருக்கு, நடந்து முடிஞ்ச உடனே உங்களுக்கு தகவல் சொல்கிறோன்னு சொல்லுவாங்க.
எத்தனை நாள் கழிச்சு கேட்டாலும் இதுதான் வருமா?
ஆமாம், இதை வந்து நீங்கள் ம மறுக்க முடியாது, இந்த பதிலை நீங்கள் ஏற்றுக்குன்னு தான் ஆகணும். ஏன்னா புலன் விசாரணை வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
சரி சார். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்த ஐந்து பேர், அந்த பள்ளியோட தாளாளர் ரவிக்குமார், பள்ளியோட செயலாளர் சாந்தி, பள்ளியோட முதல்வர் சிவசங்கரன், அப்புறம் அந்த வேதியியல் ஆசிரியை, அப்புறம் அந்த கணித ஆசிரியை, இப்படி மொத்தம் அஞ்சு பேர் ஜெயிலில் இருக்காங்க சார். ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்காங்க. இப்போ கோர்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் பதினஞ்சு நாட்களுக்கு அவங்க ஜுடிஷியல் கஸ்டடியை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாமீன் இவங்களுக்கு கிடைப்பதற்கான அறிகுறிகளா இல்லை கிடைக்காதுன்றதுக்கான அறிகுறிகளா?
இல்லை சார், இப்போ ஜாமீன் அப்படின்னு வந்தாலுமே அவன் வந்து இன்னசென்ட்டாக கூட இருக்கலாம், இல்லை குற்றம் சொ எப்படியோ கவர்மெண்ட்டினுடைய ஒப்பீனியன் வாங்காமல் ஜ பெயில் கொடுக்க முடியாது.
ஓகே, அதாவது அரசு தர பிபி.
ஆமாம், அரசு தரப்பு பிபி.
ம்
இது வந்து இப்போது மகிழா கோர்ட்டில் நடக்குது. மகிழா கோர்ட்டில் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தான் பண்ணுவார். பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு எல்லா தகவலும் வரணும். அதை அவர் படித்து பார்த்துட்டு எல்லாம் செஞ்சு எது எதெல்லாம் மேட் அவுட் ஆகிருக்கு, என்னெல்லாம் பண்ணியிருக்கு, இது கொடுக்கலாமா வேண்டாமான்னு இவர் சொல்லுவார். அப்போ கொடுக்கக்கூடாதுன்னா இந்தந்த காரணங்கள்லாம் இருக்குது, இந்தந்த காரணங்கள்லாம் சொல்லுவார் அவர். இவங்களை வெளியே அமிச்சாங்கன்னா மிரட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது, வெளியே அமிச்சாங்கன்னா இவங்களை பணபலம் உள்ளவங்க, அவங்க வந்து ரொம்ப சாதாரண ஆட்கள், அடி ஆள் வச்சு கொல்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இவங்க வந்து அரசியல் பின்புலம் உள்ளவங்க, அதனால் இவங்க வெளிநாடு தப்பிச்சு சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, தலைமறைவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் பெயில் கொடுக்கக்கூடாது, ஸ்ட்ராங்காக அப்ஜெக்ட் பண்ணுவாங்க
ஓகே, இந்த வழக்கில் பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்க பண்ணுவாங்க
பண்ணுவாங்க. ஓகே, இந்த நாம் க்ரைம் நம்பர்லாம் ரெஜிஸ்டர் பண்ண பிற்பாடு ஒரு சில சேஞ்சஸ் நடக்கும், ஆல்ட்ருன்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ வந்து தற்கொலைக்கு தூண்டின வழக்குன்னு சொல்லி அந்த பர்சனில் பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆதாரம் ஒன்று கிடைக்கும். அந்த ஆதாரம் எதை நோக்கி போகும்னா கொலை வழக்குன்ற மாதிரி மாத்திர அளவு போகும்.
கண்டிப்பாக.
அந்த வழக்கையே மாற்றலாம், அதான் ஆல்ட்ரு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி ஆல்ட்ரு ப்ராசஸ் இந்த வழக்கில் நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இது வந்துங்க அதான் அதான் சொல்கிறேன்னே, அதுக்குரிய ஆதாரங்கள் கிடைச்சதுன்னா ஆல்டர் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
ஓகே, ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்?
ஜாமீன் கிடைக்கிறது வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
எத்தனை நாள் வரைக்கும் கிடைக்காது?
ஏன்னா அந்த த்ரீ not ஃபைவே உங்களுக்கு பெரிய அஃபென்ஸு, மேஜர் அஃபென்ஸு, கொலை வழக்கு தூக்கு தண்டனை கொடுக்குற அஃபென்ஸு. அப்படிங்கும்போது எப்படி பெயில் கிடைக்கும் உங்களுக்கு?
அதையும் தாண்டி கிடைச்சதுன்னா, ஏன்னா அந்த அம்மா,
கிடைச்சதுன்னா நாம் என்ன பண்ண முடியும்? நாம் அதை விமர்சனமே பண்ண முடியாது. ஏன்னா நீதிமன்றத்தில் விடுறாங்க. அவங்களுடைய கிர அதாவது நீதிபதிக்குன்னு ஒரு ஒரு பவர் கொடுக்குறாங்க. அவர் நினச்சா எதை வேணாலும் பேசலாம், சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னு அதை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது.
ஆமாம் கண்டிப்பாக. ஏன்னா செல்வி அம்மா கேட்குறது அதான் சார் கேட்குறாங்க. ஏன்னா நாங்கள் தடை மனுவை தொடர்ந்து போட்டுக்கிட்டே தாங்க இருப்போம், அவங்க ஜாமீனில் வெளியே வரக்கூடாதுன்றாங்க. ஒரு நியாயமான கோரிக்கை முன் வைக்கிறாங்க. உண்மை தெரிஞ்சிட்டோங்க, என் பொண்ணு தற்கொலை தான் பண்ணிக்கிட்டான்னு உண்மை தெரிஞ்சிட்டோம், அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கும் ஜாமீன் கூட நான் கேட்க போகிறதில்லன்னு சொல்கிறாங்க சார். இப்பேற்பட்ட நிலைமையில தான் அவங்க வெளியே வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
இப்போ நீங்கள் கேட்டிங்க இல்லையா, இப்போ வெளியே வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்க இல்லையா, வெளியே வர வாய்ப்பு இருக்குது இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பாதிக்கப்பட்டவங்க அட்வொகேட் வச்சுருக்காங்க. இப்போ பிபி இருக்கார் இல்லையா, அவருக்கு இவங்க அசிஸ்டன்ட் ப்ராசிக்யூஷன், பா பாதிக்கப்பட்டவங்க சார்பாக வக்கீல் வராரு, அவர் விட மாட்டார்ல, அவர் அப்ஜெக்ட் பண்ணுவார். புரியுதுங்களா? பிபியும் பேசுவார், பாதிக்கப்பட்ட பார்ட்டிக்கு அவங்க வக்கீல் வச்சுருவாங்க, அவங்க பிபி சார்பாக பேசுவாங்க. அப்படின்னும் போது ஜாமீன் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம். எத்தனை நாட்கள் வரைக்கும் போகணும்னு நினைக்கிறீங்க ஜாமீன்?
இது எப்படியும் வச்சுருப்பாங்க சார், ஒரு மூணு மாதம் வரைக்கும். அதான் அந்த சார்ஜ் ஷீட் டைம் வரைக்கும் இருக்கும் சார், என்னுடைய கணிப்பு சார்.
தொண்ணூறு நாட்கள் சொன்னீங்களே, அது வரைக்கும் இருக்குது அதிகபட்சம்.
ஆமாம் ஆமாம், அதுக்குள்ளே சிபிசிஐடி வந்து கதையை முடிச்சிடுவாங்க, சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்க,
சார்ஜ் ஷீட் போட்டு, அதாவது கொலை வழக்காக பண்ணுறாங்களோ எதுவோ அது மொத்தத்தில் சார்ஜ் ஷீட் முடிச்சிடுவாங்க, முடித்து கோர்ட்டில் போட்டுருவாங்க. அப்புறம் இவங்களுக்கு ஜாமீன் கிடைக்காது. கோர்ட்டு கேஸை நடத்தி நீங்கள் வெளியே வந்துக்குங்க.
அவ்வளோதான். ஏன்னா சாத்தான் குளம் படுகொலை சம்பவம் இருக்குல்ல சார், சாத்தான் குளம், அது சார்ந்த இப்போ தான் ரீசெண்டான அப்டேட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று ஒன்றா இப்போ போலீஸ் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விசாரிக்க போன ஜட்ஜியே கிண்டல் பண்ணி அமிச்சாங்க பார்த்தீங்களா ஸ்டேஷனில் சாத்தான் குளத்தில்.
ம் ம் அசிங்கப்பட்டு அசிங்கப்படுத்தி அமிச்சாங்க.
அந்த விஷயம் சார் அசிங்கப்பட்டு, எஸ் ஜட்ஜிக்கே அந்த நிலைமை.
ஆ ஆ
நம்ம அதை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். சுப்ரீம் கோர்ட்டில் இருக்க ஜட்ஜஸ்க்கு பிரச்சனைனாலும் ப்ரொசீஜர் தான் வந்து உட்காடுறாங்க.
ஆமாம்,
இங்கே வந்து கேட்குறாங்க இது மாதிரி நடக்குதுங்க மக்கள் பாருங்க அப்படின்ட்டு. அப்படி இருக்கிறப்ப நம்ம இடத்த பற்றி பேசிதாகணும்னு நினைக்கிறேன். அதனால இந்த ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன் சார். இந்த வழக்கில் ஒரு புதிய திருப்பமாக இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த கணித ஆசிரியர் கிருத்திகா இருக்காங்களா சார், அவங்க தான் அந்த ஹாஸ்டலோட வார்டன் வேறு.
வார்டன்
அவங்களோட இசைவு இல்லாமல் அந்த பொண்ணு வெளியே வரவே முடியாது. அந்த ஹாஸ்டலை விட்டு யார் வெளியே வரதா இருந்தாலும் இவங்க மனசு வச்சா மட்டும் தான் முடியுமா?
அது ஜென்ரலாகவே உள்ளது தானே.
எஸ், இவங்க என்னென்னா மேக்ஸ், எஸ், ஏன்னா இவங்க வார்டன் மட்டும் இல்லை, மேக்ஸ் டீச்சரும் அவங்க தான்.
வார்டனுடைய பெர்மிஷன் இல்லாமல் எப்படி வர முடியும்?
அப்படி இருக்கிறப்ப அவங்களோட அப்பா இப்போ ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காப்புல, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரிய விஷயம் அது. என் பொண்ணுக்கு கொலை மிரட்டல் வருதுன்றாப்புல ஜெயிலுக்குள்ளேயே. யார் பண்ணுவா அதை?
யாருடைய? ஓஹோ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க சார். அதில் ஒருத்தவங்க தான் அந்த கிருத்திகா ஹாஸ்டல் வார்டன். அவங்களோட அப்பா சொல்கிறாப்புல இப்போ கோர்ட்டுக்கு வந்து என் பொண்ணு கொலை கொலை மிரட்டல் வருதுன்ட்டு.
என் பொண்ணு
கூட இருக்க நாலு பேர் அந்த கொலை மிரட்டல் விடுக்கிறாங்களா இல்லை வெளியிலேருந்து எக்ஸ்டர்னல் சோர்ஸாக உள்ளே வருதா? இந்த வழக்கில் புதிய அப்படியே ஒரு புயல் மாதிரி கிளம்பிட்டு இருக்கு. இப்போ
கொலை மிரட்டல் வருது இவருக்கு இவருக்கு எப்படி தெரியும்?
இவர் பார்க்க போயிருக்காப்புல அங்கே அங்கே அவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க இவர்கிட்ட.
சரி சரி, அவங்க ஃபெயில் ஃபைல் பண்ண வேண்டியதானே, அவங்க சொல்ல வேண்டியதானே.
அவங்க ஃபைல் பண்ணணும். ஓகே, இது என்ன ப்ரொசீஜர் சார் ஆக்சுவலாக இது?
ரிமாண்டு கூட்டின்னு வராங்க இல்லையா, எக்ஸ்டென்ஷன் கூட்டின்னு வராங்க.
ம்
பதினாலு நாள் ரிமாண்டு, பதினாலாவது நாள் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க, எக்ஸ்டென்ஷன் கூட்டின்னு வருவாங்க. அப்போ இவங்க சொல்லணும் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட, கொலை மிரட்டல் வருது. எப்படி வருது உங்களுக்கு கொலை மிரட்டல்? நீங்கள் செல்லில் இருக்கீங்க, எப்படி வரும் கொலை மிரட்டல்?
அப்போ எதுக்காக அந்த தந்தை இப்போ இறங்கி வரணும்?
சும்மா ஏதாவது ஒரு கலைபுரம் பண்ணுறதுக்கு, திசை திருப்பறதுக்கு. என் பொண்ணு நியாயமான பொண்ணு
ஆனால் பல பேர் சொல்கிற கூற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அசம்ஷன் முன் வைக்கிறாங்க, நம்ம முன் வைக்கல. அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளியோட முக்கியமான மூன்று தலைகள் இருக்காங்களே, தாளாளர் ரவிக்குமார், செயலாளர் சாந்தி, முதல்வர் சிவசங்கரன், இவங்க மூணு பேரும் சேஃப் ஆகிறதுக்காக கீழே இருக்க ரெண்டு ஆசிரியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களை பலிகடா வாக்குறாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க சார். இதில் எந்த அளவு உண்மை இருக்கல? நிறைய கேசஸ் பார்த்துருப்பீங்க, அதனால கேட்குறேன்.
இருக்கலாம்,
இதில் எந்த
இருக்கலாம், பலிகடாவாக ஆகிறதா கூட இருக்கலாம். இன்னும் கேட்டால் அவங்க சொல்லி கூட இருக்கலாம், உங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம், புரியுதா, கோர்ட்டில் பார்த்து நான் கேஸை தைரியமாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். வாய்ப்பு
வெட்ட வெட்ட பூதம் கிளம்புற மாதிரி தான் ஒரு ஒரு நாள் அப்டேட் வந்துக்கிட்டு இருக்குது இதில்.
கண்டிப்பாக வருவதற்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் கூட இருக்கலாம். ஆமாம்.
இப்போது இன்கேஸ் இந்த விஷயம் உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த விஷயம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே, இந்த மிரட்டப்பட்ட விஷயம் சொல்லிட்டு இருக்கோமே, இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த மேற்கண்ட மூணு பேர் இருக்காங்களா சார், முக்கியமான பெருந்தலைகள், இவங்க மூணு பேருக்கு மட்டும் ஜாமீன் கிடச்சி இந்த பொண்ணை நீதாம்மா வெளியே கூட்டு வந்த, நீ அதனால ஏ ஒன்று அப்படின்ட்டு இந்த கிருத்திகாவெல்லாம் கை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஜாமீனே கிடைக்காது.
எந்த கேஸு?
அப்போ
இல்லை, அது அதான் போலீஸ் சிபிசிஐயில் எப்படி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஏ ஒன் ஏ டூ யார் யாருன்னு தெரியல. இப்போ ஏ ஒன்றுக்கு கிடச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் கிடச்சிரும்.
ஒருத்தருக்கு கிடைச்சாலும் எல்லாருக்கும் கிடைச்சிரும்.
ஆமாம், ஏ ஒன்றுக்கு கிடச்சிதுன்னா எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடுவாங்க, அதில் சந்தேகமே கிடையாது.
ஓகே, அதாவது இதுக்கு முன்னாடி ஒரே மாதிரி இருக்க வழக்கில் தீர்ப்பு என்ன கொடுக்கப்பட்டுச்சோ அதை நம்ம மேற்கோளிட்டு ஒரு சில கேசஸில் காட்டுவாங்க, பார்த்தீங்களா சார் முன்னாடி கொடுத்துருக்காங்கன்னு.
ஆ ரெஃபர் பண்ணுறாங்க இல்லைங்களா, வந்துடும்.
ம்
அதே மாதிரி ஏ ஒன்று இறந்து போயிட்டான்னு வச்சுங்க, கேஸு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நிற்காது, எல்லாரும் அவன் மேலே பழி போட்டுருவாங்க. எனக்கு தெரியாதுங்க அவர் தாங்க, எனக்கு தெரியாது அவர் தாங்க அப்படின்னு இந்த அஞ்சு அக்யூஸ்டும் அவர் மேலே பழி போட்டுருவாங்க.
ஓகே, ஒருவேளை இந்த வழக்கில் கிருத்திகா அவர்களை ஏ ஒன்னா போட்டு அவங்களுக்கு இன்கேஸ் ஏதாவது ஆகுதுன்னா அப்போ மொத்தம் நாலு பேருமே எஸ்கேப்பு, தப்பிச்சிருவாங்க. என்ன சார்?
ஆனால் தப்பிக்க தப்பிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, தப்பிப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்
அவங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அக்யூஸ்டுங்க வராங்க இல்லையா, அதில் அவங்களுக்கு தண்டனை உண்டு, கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். இவங்களுக்கு ஒன்றும் அதிகமாக கிடைக்கலாமே தவிர இவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அதே மாதிரி போலீஸு எல்லாமே ஒன்றா போயிட்டு எல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பண்ணி சார்ஜ் ஷீட்டில் அப்படியே கணக்கு பண்ணி போட்டாங்கன்னா, இது இதெல்லாம் இதெல்லாம் ப்ரூவ் ஆகலை, இதெல்லாம் ப்ரூவ் ஆகலை, இந்த இந்த இதில் இவங்க மூணு பேரை நாங்கள் விட்டுடுறோம், இவங்க ரெண்டு பேருக்கு தண்டனை அப்படி கூட பண்ணலாம்.
ஸோ இந்த வழக்கில் சிபிசிஐடி அஃபிஷியல்ஸோட போக்குன்றது சூப்பராக இருக்குது.
சிபிசிஐடி உடைய போக்கு இது வரைக்கும் மர்மமாக இருக்குது. அவங்க எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இன்னொன்று நம்ம போய் அவங்ககிட்ட போய் சொல்லி தான் ஆகணும்லாம் கேட்கவும் முடியாது.
ஆனால் எங்கள் லெவலுக்கு இன்வெஸ்டிகேட் பண்ணுறாதீங்க மட்டும் சொல்லியிருக்காங்க. ம்
அது சொல்கிற ஆள் உங்கள் வேலையில் நீங்கள் சின்சியராக இருங்க,
ஆனால் அதிகபட்சம் தொண்ணூறு நாட்களுக்குள்ள சொல்ல தான் போகிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதிகபட்சம் தொண்ணூறு நாட்கள் நாட்களுக்குள்ளே இவங்க சார்ஜ் ஷீட் போட்டாகணும்.
ம்
இவ்வளோ பேசுகிறாங்க இல்லையா, பேரலல் இன்வெஸ்டிகேஷன் நீங்கள் பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்க, இதை பண்ணாதீங்க, சமூக வலைதள நடவடிக்கை அதெல்லாம் ஓகே. தொண்ணூறு நாளுக்குள்ளே உன் வேலையை முடிப்பியா? அப்படி இல்லைன்னா கஷ்டம். எல்லாரும் வெளியே வந்துடுவாங்க. கேஸ் பாட்டுக்கு போயின்னு இருக்கும். விசாரணை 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 போய்க்கணும். நம்ம ஸ்பீடப் பண்ணணும். பாதிக்கப்பட்ட பார்ட்டி புஷ்அப் பண்ணணும்.
இப்போ செல்வி அம்மா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க பண்ணணும், பண்ணிக்கினே இருக்கணும். அப்பப்போ பெட்டிஷன் போட்டுக்கின்னு இவங்க வந்து களத்தில் இறங்கி பண்ணிக்கினே இருந்தால் தான் இது வந்து ஒரு உருவமைப்புக்காக வரும்.
லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு இருக்கும்போது எஃப்ஐஆர் போட்டாங்க இல்லைங்களா?
ஆ
அந்த எஃப்ஐஆர் உங்களுக்கு கொடுத்தாங்களா?
ஆ ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் கொடுத்துட்டாங்க சார்.
அது என்ன செக்ஷன் போட்டிருக்காங்கம்மா?
நூற்றி எழுபத்தி நாலு.
அதான் ஒன் செவன்டி ஃபோர் போட்டாங்க, அவ்வளோதான்.
ஆமாம் சார்.
சரிங்கம்மா. கைது பண்ணாங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
யாரு கைது பண்ணது? லோக்கல் போலீஸ் பண்ணாங்களா, சிபிசிஐடி பண்ணாங்களா?
அது எங்களுக்கு தெரியாது சார். ஆனால் வன்முறைக்கு அப்புறம் தான் சார், வன்முறைக்கு அப்புறம் பதினேழாந்தேதி தான் சார் கைது பண்ணாங்க.
ஆ.
அப்போ பதினேழாந்தேதி வந்து சிபிசிஐடிக்கு மாற்றிட்டாங்க சார்
ஓ, லோக்கல் போலீஸ் கைது பண்ணல, சிபிசிஐடி தான் கைது பண்றாங்க.
அப்படின்னு எங்களோட கெஸ்ஸிங் சார். எனக்கு ஆனால் சரியாக தெரியாது சார். ஆனால் வன்முறைக்கு அப்புறம் தான் சார் கைது ஆனாங்க,
சரிங்கம்மா.
அதுக்கு முன்னாடி கைது ஆகலை சார்.
சரிங்கம்மா. அப்போ கைதான பிறகு உங்களுக்கு எஃப்ஐஆர் கொடுத்தாங்களா?
இல்லை, அதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு
இல்லம்மா. அப்ப ஒன்
இல்லை சார், இப்போ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் போட்டோம்ல, அவங்க ஒரு எஃப்ஐஆர் கொடுத்தாங்க.
சரிங்கம்மா.
அப்புறம் திரும்ப வந்து அந்த சிபிசிஐடி ஒரு எஃப்ஐஆர் கொடுத்துருக்காங்க. அதுவுமே நூற்றி எழுபத்தி நாலு தான் சார் செக்ஷனு.
ஆ, அப்ப அவன் நூத்தி எழுபத்தி நாலு கிளாஸ் ஒன்ல வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா அதை நீங்க வந்து அந்த செக்ஷன் ஆல்டர் பண்ணிருக்கணுமே. அதே செக்ஷனை அரெஸ்ட் பண்ண முடியாதே.
ஆ ஆ ஆல்ட்ரெல்லாம் பண்ணலை சார், அதே இதில் தான் சார். அதாவது அதில் வந்து தற்கொலைன்னு இருந்தது சார்.
ஆமா,
தற்கொ இதில் வந்து தற்கொலைக்கு வந்து தூண்டப்பட்டிருக்காங்கன்னு மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை.
சரி. தற்கொலைக்கு தூண்டப்பட்டிருக்காங்க அப்படின்னா அது வந்து தூக்கு தண்டனை வரைக்கும் வருமா? அது தூக்கு தண்டனை வரைக்கும் வரும்.
ஆ
சரி, உங்ககிட்ட என்கொயரி பண்ணாங்களா சிபிசிஐடி?
ம் ஆ பண்ணினாங்க சார். அதாவது ஃபஸ்ட்டு நாள் என்ன நடந்ததுன்னு மட்டும் ஃபுல்லாக கேட்டாங்க.
ம்,
சொன்னோம் சார். ஃபஸ்ட்டு நாள் இந்த மாதிரி இத்தனை மணிக்கு இது இவங்க கால் பண்ணாங்க, இப்படி எல்லா மக்கள்கிட்ட சொன்னதை தான் சார் சொன்னோம்.
சரி சரி சரி. உங்க ஐயா வீட்டுக்காரர்கிட்ட கேட்டாங்களா?
ஆ வீட்டுக்காரரு அன்னைக்கு ஃபுல்லாக அவருக்கு வந்து ஃபாரினில் இருந்தார் சார்.
ம் ம் ம்.
அன்றைக்கி ஒம்பது மணிக்கு தான் வந்தார்.
சரி சரி சரி. ஆ,
அவர் அப்புறம் என்ன அவங்க அவருக்கு மொதல் நாள் நடந்தது என்னன்னு தெரியாது இல்லைங்களா?
ஆமாம்மா.
ஆ நல்லா அவருக்கு என்னட்ட கேட்டாங்க. ஆனால் அவரும் என் கூட தான் உட்காந்துருந்தார்.
சரிங்கம்மா. உங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கி ஏதாவது சைன் வாங்கினாங்களா?
இல்லை சார், அந்த மாதிரி எந்த ஸ்டேட்மெண்ட்டும் வாங்கி சைன் வாங்கலை.
உங்ககிட்ட சும்மா ஒரு என்கொயரி பண்ணாங்க, அவ்வளவுதான்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
என்கொயரி எவ்வளோ நேரம் பண்ணியிருப்பாங்க?
ஒரு டூ ஹவர்ஸ் பண்ணுனாங்க.
ஓ, டூ ஹவர்ஸ் பண்ணாங்க. ஓ, அதன் பிறகுதான் அவங்க புலன் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். எங்கள்கிட்டயே எவ்வளோ நாள் கழிச்சு தான் சார் வந்தாங்க.
தெரியல. ஓ,
அந்த இது மாற்றி சிபிசிஐடி விசாரணை மாற்றி ஒரு வாரம் ஒரு வாரம் இல்லை பத்து நாள் கழிச்சு தான் சார் என்கிட்டயே வந்தாங்க.
ம் ம் வந்தாங்க. சரிங்கம்மா, சரிங்க.
அதே போல் அந்த செல்வி அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க சார். போல் என் பொண்ணோட மரணத்துக்கு நீதி கிடைச்சா போதும், நீதி வேண்டாம் எங்களுக்கு. இன்கேஸ் இதில் நீதி மட்டும் எங்களுக்கு கிடைக்கல, நீதி தவறிடுச்சு அப்படின்னா நாங்கள் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? என் புருஷன் இருக்கார், என் எனக்கு ஒரு பையன் இருக்காப்புல. ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த பையனை தன்னோட தம்பி தம்பி தம்பின்னு அவள் உயிரோடு இருக்கிறப்ப அவ்வளோ கொஞ்சம் நான் என் பொண்ணு அவளே இப்போ உயிரோடு இல்லை, அவளோட சாவுக்கே நீதி கிடைக்காதப்ப நாங்கள் வாழ்ந்து இந்த பூமியில் என்ன பிரயோஜனம்னு கேட்குறாங்க சார். அவங்க என்ன சொல்கிறாங்க புரியுதா?
புரியுது புரியுது
என்ன நாங்கள் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு கேட்குறாங்க மகள் போன பிற்பாடு. இது கூட அரசு காதுக்கு கரெக்டாக போயிருக்கு. ஏன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் டைரெக்டாக அவங்களோட வீட்டுக்கு போனாப்புல, அந்த பொண்ணோட பிறந்தநாள் இருக்குல்ல அதை முன்னிட்டு போயிருக்காப்புல. போனவர் செய்தியாளர்களை சந்திக்கிறப்போ ஒரு சில வார்த்தை பதங்களை பயன்படுத்தினார் சார். குற்றவாளி எந்த கொம்பனா இருந்தாலும் தண்டிக்கப்படுவான்னு சொல்லியிருந்தார் சார். அமைச்சர் சொன்ன வார்த்தைகள் இது எல்லாமே. அந்த அம்மாவுக்கு ஃபோன் போட்டு கொடுத்துருக்காப்புல, யார்கிட்ட? சிஎம் கிட்ட பேச வைக்கிறது ஃபோன் போட்டு கொடுத்துருக்காப்புல. ஸ்டாலின் அவர்களும் பேசியிருக்காங்க செல்வி அவர்கள்கிட்ட. அப்போ அவரும் ஆறுதல் சொல்லியிருக்காரு, அவரும் நடவடிக்கை எடுப்போன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். அரசியலில் உச்சமே பார்த்தீங்கன்னா சிஎம் தான், அதுக்கப்புறம் அமைச்சர் தான். அது வரைக்குமே விஷயம் போயிடுச்சு, அவங்களே வாக்குறுதி கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பாக.
இதை தாண்டியும் நீதி மறுக்கப்பட்டுடுச்சுன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம்?
இதை தாண்டியும் நீதி மறுக்கப்படுது அப்படின்னா அது ரொம்ப மன்னிக்க முடியாத ஒரு செயல், ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். இதையும் மீறி அங்கே நடக்குது அப்படின்னா இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறது, நீ நீதித்துறை மேலேயே நம்பிக்கை இல்லாத போயிடும் மக்களுக்கு. காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லை, நீதித்துறை மேலே இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற அந்த மரியாதையும் போயிடும்.
போயிடும்.
கண்டிப்பாக
இது அஃபிஷியல்ஸ் இருக்காங்களா சார், இந்த விசாரணை அதிகாரியாக இருக்கலாம், இல்லை அந்த வழக்கை ஹேண்டில் பண்ணுற கோப்பை எடுத்துகிட்டு போய் கொடுக்குற ஒரு சின்ன அதிகாரியாக கூட இருக்கட்டுமே, அவங்க நினச்சா கூட மேனிப்புலேட் பண்ண முடியுமா?
பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம் சார்.
அப்போ அமைச்சர்களாகவே இருந்தாலும் ஆஃபீஸர்ஸ் பண்ணுறது தான் அங்கே ஃபைனலு.
ஆமாம் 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 ஆஃபீஸருங்களுக்கு தான் சார் எல்லாமே நூக் அண்ட் கார்னர். அவங்க அவங்க நினச்சா எது வேணாலும் பண்ணலாம்.
அவங்கள தாண்டி வேறு எதுக்குமே வாய்ப்பு இல்லை.
ஆஹ அவங்க தாண்டி, அதாவது சார் ஒரு வழக்கை கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்க, இல்லை கண்டுபிடிக்கல அப்படின்னா அவங்க தான் பொறுப்பு அதுக்கு. வேறு யார் மேலேயும் நீங்கள் குற்றம் சாட்ட முடியாது. புரியுதுங்களா? சில விஷயங்கள் சில இன்ஃப்ளூயன்ஸ் வரும். அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் வந்தால் கூட அதையும் தாண்டி செய்கிற அதிகாரிலாம் இருப்பாங்க.
எனக்கு கடமை தான் முக்கியம்.
ஆமாம், அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோம், அவனை தூக்கிட்டு வேற ஆளை போடுவாங்க. ஆக இங்கே வந்து நமக்கு தேவையானது என்ன செய்யலையோ அவன் அந்த அதிகாரி அங்கே இருக்கக்கூடாது.
இன்கேஸ் நான் பல பேர் சந்தேகிக்கிறாங்களே சார், இந்த கேஸுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் தலை இருக்கணும், ஏன்னா இவ்வளோ பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதானா சாதாரண ஆளால் முடியாது, அப்பேற்பட்ட அரசியல் தலை இருக்கணுன்ற மாதிரிலாம் நிறைய பேர் யூகங்களையும் சந்தேகங்களையும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க சார். நீங்கள் இவ்வளோ வருஷம் ஜேர்னலிஸ்ட்டாக இருந்திருக்கீங்க, புலனாய்வு துறையில் வேறு கொஞ்சம் கோல் வச்சுருக்கீங்க. நீங்கள் சொல்லுங்கள் சார், உங்களோட அனுமானத்தின் அடிப்படையில் இதில் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும் இப்போ போகிற போக்கு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், விடுதலை சிறுத்தைகள் வந்து இறங்கிட்டாங்களா, அதுக்கு அடுத்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க.
களத்தில் இறங்கிட்டாங்க. ம்
அப்படின்னும் போது என்ன தான் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வந்தாலும் அதே மீறி போலீஸ் வந்து கரெக்டாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இது மிகப்பெரிய பிரச்சனைகள் உண்டாகும், ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும். ஏற்கனவே இவங்க பண்ணது ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடுச்சு. இவங்க பண்ணது இவ்வளோ விவகாரம் பண்ணி தான் இந்த kallakurichi மேட்ரு ஒரே மேட்டரில் டவுன் ஆகி போச்சு. அதனால் வந்து அதில் வந்து சிஎம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவர் வார்ன் பண்ணியே இருக்கார் போலீஸ் ஆஃபீஸருங்களை, சாதாரண சிஎம்மாக நினைக்காதீங்க என்ன.
இந்த போதைப் பொருள் மேட்டரில் சொல்லியிருந்தாப்புல,
ஆமாம், உன்னை உங்களை வந்து ஃப்ரீயாக விட்டுருக்குறேன். ஃப்ரீயாக விட்டுருக்கேன்னா ஏன், நீங்கள் நல்லா வேலை பார்ப்பீங்கன்னு தான்.
இல்லைன்னா சர்வாதிகாரியாக மாறும்னு சொல்லியிருக்காரு. ம்
அதுதானங்க கொடுக்குறாங்க. இப்போ பத்திரிகை சுதந்திரம் எதுக்கு கொடுக்குறாங்க? இவர் வந்து யாருடைய பயாசும் இல்லாமல், யார் மேலேயும் எதை ஒரு திணிப்பு இல்லாமல் பொதுவாக நியாயமான முறை நடுநிலையாக எழுதுவாங்க அப்படின்னு சொல்லித்தான் பத்திரிகை சுதந்திரம் கொடுத்துருக்கான். நம்ம இஷ்டத்துக்கு எழுதணும் எப்படி?
கண்டிப்பாக.
அந்த சுதந்திரம் மரியாதை இல்லாத போயிடும்ல. அந்த மாதிரி தான் உனக்கு வந்து நான் நம்பிக்கை கொடுத்துருக்கேன், உனக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்துருக்கேன். ஏன் கொடுத்துருக்கேன்? நியாயமாக நீதியாக நீ செயல்படுவேன்னு. தப்பு பண்ண விட மாட்டேன் நான். அந்த என்டிபிஎஸ் ஆக்ட் உங்கள் மேலேயே போடுவேன்ட்டார். பத்து வருஷங்க உள்ளே போனால் பெயிலே கிடைக்காது. அப்படி சொல்லுகின்ற முதல்வர் அப்படி இருக்கும்பொழுது இந்த வழக்கை அப்படி விட்டுருவாரா?
கிட்டத்தட்ட ஒரு குற்றவாளின்னு சொல்லி ஒருத்தரை கை காமிச்சாலும் கவர்மெண்ட் இழந்த கெட்ட பேரை அப்படியே முழுசாக நல்ல பேராக மாற்றிக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா,
அப்பேற்பட்ட வாய்ப்பும் இருக்குது. மக்களுக்கு நம்பிக்கை இன்னும் பெருகும், போலீஸ் மேலேயும் பெருகும், சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ் மேலேயும் பெருகும், அரசு மேலேயும் பெருகும், சட்டம் மேலேயும் பெருகும்.
ஆமா, கண்டிப்பா. இதுல வந்துங்க பிசு பிசுத்து போச்சுன்னா கண்டிப்பா வந்து ஆட்சி கஷ்டங்க.
கஷ்டம். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள், சிஎம் அவர்கள் இப்போ இந்த போதைப் பொருள் ஒழிப்பு சம்மந்தமாக பேசும்போது இவ்வளோ தூரம் ஆவேசமாக பேசியிருந்தாப்புல. இதை நிறைய பேர் கனெக்ட் பண்ணுறாங்க சார். இந்த வழக்கை பல பேரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களா, இந்த kallakurichi வழக்கு கனெக்ட் பண்ணுறது எப்படின்னா, இது போல் அந்த பள்ளி வளாகத்துக்குள்ள ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று நடந்திருக்கு, அங்கே போதைப் பொருட்களை பிரயோகிச்சிருக்காங்க, அங்கே போதை தலைக்கேறின ஒரு சிலர் அடுத்தடுத்த சல்லாபத்துக்கு ஆசைப்பட்டிருக்காங்க, அதுக்காக இந்த வார்டன் மூலமாக, இந்த கிருத்திகா சொன்னால அவங்க மூலமாக அந்த குறிப்பிட்ட மாணவி அந்த ஹாஸ்டலை விட்டு வெளியே அழைச்சிட்டு வரப்பட்டிருக்கலாம், மேலே கூட்டு போகப்பட்டிருக்கலாம். ஸோ இதை சார்ந்து இவ்வளோ தூரம் விஷயங்கள் நடக்கவே தான் சிஎம் அவர்கள் போதைப் பொருள் சார்ந்து இந்த ஆவேசமாக பேசுகிறாருன்னு இப்போ ஒரு சில பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதையும் ஃபுல்லாக பார்க்க முடியுது. இது போல உண்மைத்தன்மை இருக்குமா என்ன?
இது இது வந்து எனக்கு ஏற்றுக்கிற மாதிரி தெரியலங்க. இது இது நியாயமாக தெரியல. இது வந்து ஒரு சாதாரண விஷயமாக தான் இருக்குது. இதுக்காக வந்து ஒரு தனி அமைப்பை போட்டு இதுக்காக ஒரு சிஎம் ஒரு மீட்டிங் போடுறாருன்னா அது கிடையாது கிடையாது. அதெல்லாம் நம்ம வந்து ஆமாம் ஆமாம், அது எல்லாத்தையுமே அதாவது நம்ம சொல்லலாங்க, அதுக்கும் ஒரு நியாயம் இருக்குது.
ஸோ ஜஸ்ட் ஒரு கற்பனையாக தான் எல்லாம் அடுக்கிற மாதிரி இருக்கும்.
புரளியை கிளப்புறது கூட நியாயம் இருக்குது, தார்மீகம் இருக்குது. உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிட முடியுமா?
ஓகே சார், ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த நாளில் ஏதோ பள்ளிக்குள்ள ஒரு ஈவெண்ட் நடந்ததாக சொல்லப்படுதுல்ல சார், கேள்விப்பட்டிருக்கீங்க நீங்கள்?
அது கேள்விப்பட்டேன், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க.
ஏன்னா அங்கே போயிட்டு கள ஆய்வு மேற்கொண்ட பல பேர் சொன்னது, பல பத்திரிகையாளர் சொன்னது அதே தான், ஏதோ நடந்திருக்கு நைட்டு, அங்கே தான் ஏதோ பண்ணியிருக்காங்க பசங்க அப்படின்ட்டு. சார், நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல விஷயங்களை வெளிப்படையாக சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.